உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேனலோட பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி கடக ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் குருவுடன் சேர்ந்து செவ்வாயுடைய பார்வை உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய புதனையும் சுக்கிரனையும் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாட்கள் 24 நாட்களை பற்றி அந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டிலேருந்து படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த கடக ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், பூச நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், ஆயில நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த கடக ராசி அன்பர்கள். இந்த கடக ராசி அன்பர்களுக்கு ஜூலை மாதம் 31ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி வரைக்கும் 24 நாட்கள் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல, ரொம்ப முக்கியமான விஷயம் அதுதான், 11ஆம் இடத்துல செவ்வாய் குருவும் சேர்ந்து செவ்வாயுடைய பார்வையில் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல புதனும் சுக்கிரனும் வரக்கூடிய ஒரு அற்புதமான தருணத்தை தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். என்ன நன்மைகள், இந்த காலகட்டத்தில் எதெல்லாம் செய்யலாம் அப்படின்றதான் முக்கியமாக பார்க்க போகிறோம். இந்த கடக ராசி அப்படின்னு சொன்னாவே முதல்ல என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு உதவிகள் செய்யக்கூடியவர்கள், உதவிகள் செய்து அதனால் நிறைய ஏமாற்றம் அடைந்தவர்களும் இந்த கடகராசி என்பவர்கள் தான். நிறைய உதவிகள் பண்ணியிருப்பீங்க, யாருக்கு உதவி பண்ணீங்களோ அவங்க தான் உங்களை கடைசியில் முதுகில் குத்திருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்கக்கூடியவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள். இந்த கடக ராசி என்பவர்களுக்கு 11ஆம் இடத்துல செவ்வாய் குரு ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் நல்ல இடத்துல இருந்தாவே பெரிய யோக ஜாதகம்னு சொல்லுவோம். அப்போ அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு வந்திருக்கார். கூடவே உங்கள் ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் 11ஆம் இடத்துல இருக்க போகிறார். இந்த ரெண்டு கிரகங்களும் சேர்ந்து செவ்வாயுடைய பார்வையை உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல புத பகவான் சுக்கிர பகவான் வரப்போகக்கூடிய அற்புதமான காலகட்டத்தில் நீங்கள் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, நிறைய பேருக்கு திருமண யோகங்கள் நடைபெறக்கூடிய காலம் ரொம்ப முக்கியம். அதுதான் நிறைய பேருக்கு நீண்ட நாளாக கல்யாணம் ஆகலை, என் பொண்ணுக்கு ஒரு குடும்பம் அமையலை, என் பையனுக்கு ஒரு குடும்பம் அமையலைன்னு வருத்தப்படக்கூடிய கடகராசியில் இருக்கக்கூடிய வயதானவர்களுக்கு இது ஒரு முக்கியமான பதிவு. யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையோ இந்த பதிவை கண்டிப்பாக பாருங்கள். இந்த காலகட்டத்தில் இந்த 24 நாட்களில் உங்களுக்கு திருமண யோகம் நடைபெறக்கூடிய காலகட்டம். நீங்கள் நீண்ட நாளாக பார்த்தீங்கன்னா நிறைய எதிர்பார்ப்புகளோட சில விஷயங்களை சில ஜாதகங்களை தவிர்த்திருப்பீங்க.
சில பேருக்கு தோஷங்கள் இருக்கலாம், அதனால் சில ஜாதகங்கள் கல்யாணம் ஆகாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தை திருமணம் நடைபெறக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதுக்கான முயற்சிகள் செய்யலாம். கணவன் மனைவி கூட சண்டைகள் பிரச்சனைகள் இருந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சேரக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். இந்த காலகட்டத்தில் போய் நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா கணவன் மனைவி சேர்ந்து வாழக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. அதே போல் இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் ஒரு குழந்தை வருவதற்கான நேரம். ஒரு குழந்தை பெற்றுக்கலாம் நினைக்கிறவங்க, நிறைய பேருக்கு குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டம் குழந்தை கிடைக்கக்கூடிய நேரம். அதே போல் இந்த காலகட்டத்தில் ஒரு குழந்தை தான் வச்சுருக்கேன், ரெண்டாவது குழந்தைக்கு முயற்சி பண்ணுறோம், நடக்க மாட்டேங்குது, இல்லை எதிர்பார்த்துட்ருக்கோம் நடக்குமான்னு தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் இந்த 24 நாட்கள் உங்களுக்கு இரண்டாம் குழந்தைக்கு முயற்சி பண்ணக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. அதுக்கான முயற்சிகளும் இந்த கடகராசி என்பவர்கள் செய்யலாம். அதே போல் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பண வரவுகள் வரும். எங்கே சார் அஷ்டம சனியில் நிறைய பாதிக்கப்பட்டோம் சார், வேலையை விட்டுட்டேன் சார், வேலையில் இருந்தேன், நல்லா பிரச்சனை இல்லாமல் இருந்தேன், நீங்கள் சொன்ன மாதிரி ஒருத்தருக்கு உதவி பண்ணேன், அவரே கடைசியில் என் வேலையை இல்லாமல் ஆக்கிட்டார். அது மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கு நிறைய உதவி பண்ணியிருப்பீங்க, உங்கள் கீழே வேலை செய்கிறவங்களுக்கு நிறைய உதவிகள் பண்ணியிருப்பீங்க. கடைசியில் அவங்க தான் உங்கள் வேலைக்கு பிரச்சனைகள் உள்ள ஆளாக மாறியிருப்பாங்க. அவங்களால உங்களுக்கு பிரச்சனைகள் வந்திருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் வந்து வெளில வந்து உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய நேரமாக இருக்குது. நிறைய பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை மாற்றங்கள் இருக்கக்கூடிய நேரமாக இருக்குது. ஆண்களுக்கு வேலை மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய நேரமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் அஷ்டம சனி பற்றிலாம் கவலைப்படாதீங்க. இந்த 24 நாட்கள் எங்கெல்லாம் வேலை அப்ளை பண்ணுறீங்களோ அங்கெல்லாம் உங்களுக்கு இன்டர்வியூ வரும், கண்டிப்பாக வேலை கிடைக்கும், நல்ல சம்பளம் கிடைக்கும். அதான் ரொம்ப முக்கியம். ஒரு ஆறுதலான ஒரு இடத்துல இருப்பீங்க. இந்த கடகராசி என்பதெல்லாம் இப்போ எப்படி ஆஃபீஸ் போகிறீங்கன்னா, ஒரு சின்ன குழந்தை எப்படி ஸ்கூலுக்கு போனால் வருத்தப்பட்டு அழுதுட்டு போகுமோ அது மாதிரி, ஐயோ நம்ம போனால் ஏதாவது சொல்லுவாங்களே, ஏதாவது ஒரு பிரச்சனை வருமோ, அங்கே போனால் அவங்க ஏதாவது கேள்வி கேட்பாங்களேன்னு அந்த மாதிரி ஒரு நிலையில் இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இப்போ ஒரு வேலை மாற்றம் இருக்குது. அது என்ன வயதாக இருந்தாலும் சரி, நிறைய பேர் என்னென்னா கடகராசியில் இருக்கவங்க என்னென்னா ஒரு அப்படியே செட்டில் ஆகிருப்பீங்க. இந்த கம்பெனியில் இருக்கும், இந்த கம்பெனியில் அப்படியே ஒரு சின்ன லெவல்லேருந்து பெரிய லெவல் வரைக்கும் வந்திருப்பீங்க. அதனால் உங்களுடைய வளர்ச்சி குறைஞ்சிருக்கும். இப்போ நீங்கள் வெளியில் போக வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கலாம், இல்லை உங்களுக்கு ஒரு வேலையில் பிரச்சனைகள் வந்து வெளில வரக்கூடிய நேரங்களாக இருக்கலாம். அதெல்லாம் தாங்கிட்டு தான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. என்ன சார் பண்ணுறது, லோன் வாங்கியிருக்கேன், வீடு லோன் கட்டிட்டு இருக்கேன், கார் லோன் கட்டிருக்கேன், இந்த வேலையை விட்டால் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறவங்களுக்கு தான் இந்த பதிவு ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வேற ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அந்த வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும்னா உங்கள் தகுதிக்கான வேலை வாய்ப்பாக இருக்கும், உங்கள் படிப்புக்கான வேலை வாய்ப்பாக இருக்கும். ரொம்ப ஃப்ரீடமாக ஒரு இடத்துல வேலை செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கடகராசி என்பவர்களுக்கு இருக்க போது. நிறைய பேருக்கு அரசாங்கத்தில் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய நேரம். அரசாங்கத்தில் வேலையில் பிரச்சனைகள் வந்து ஏதோ ஒரு அலிகேஷனில் உங்களுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் போயிருப்பீங்க, ஒரு பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க, அவங்களாம் திரும்பி வேலைக்கு சேரக்கூடிய நேரம், திரும்பி உங்களுக்கு நல்ல இடத்துல வேலை மாற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது அதுக்கான முயற்சிகளை இந்த கடகராசி என்பவர்கள் செய்யலாம். அதே போல் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா தொழிலில் நிறைய முன்னேற்றங்கள் வரக்கூடிய நேரம், அதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா தொழில் பண்ணுறவங்களாம் ரொம்ப நொந்து போயிட்டீங்க, நிறைய கடன் பிரச்சனை, நிறைய பேருக்கு பார்ட்னர்ஷிப்பில் பிரச்சனைகள் சந்திச்சிருப்பீங்க கடந்த காலகட்டத்தில். ஏன்னா அந்த அஷ்டம சனி முதல்ல என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா நிறைய கடகராசி அன்பர்களுக்கு தொழிலில் தான் பிரச்சனை ஏற்படுத்தியிருக்கும். தொழிலில் ஒரு பெரிய லெவலில் வரக்கூடிய ஒரு நேரத்தில் அப்படியே மொத்தமாக லாஸ் ஆகிருப்பீங்க. ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் லாக் ஆகிருக்கும், பிளாக் ஆகிருக்கும், இல்லை பண வரவுகள் எங்கேயா நின்று போயிருக்கும். அதனால் ஒரு கடன் வாங்கி எதையும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை மாட்டிகிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு முக்கியமான பதிவு. இந்த காலகட்டத்தில் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நேரம். அப்போ லாபங்கள் கிடைக்கக்கூடிய நேரம்னா ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வரணும். அப்போ அதுக்கான முயற்சிகளை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக பண வரவுகள் வரும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசியாதிபதி, உங்கள் ராசிக்கு 11ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல இருக்காரு, தனஸ்தானத்தில் இருக்காரு. 11ஆம் இடத்துல குரு பகவான் இருக்காரு. அவரும் செவ்வாயும் சேர்ந்து பார்வையிடக்கூடிய ஒரு அற்புதமான நாட்கள் தான் இந்த 24 நாட்கள். நிறைய பேருக்கு விபரீத ராஜயோகம்னு சொல்லுவோம். அப்போ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நடக்க முடியும். அந்த விபரீத ராஜயோகத்தில் என்ன நினைக்கிறீங்கன்னா, நீங்கள் யாருக்கிட்ட பணம் வரும்னு எதிர்பார்த்தே இருக்க மாட்டீங்க. திடீர்னு அவங்களால ஒரு உதவிகள் கிடைக்கும். நிறைய பேருக்கு திடீர் திடீர்னு நிறைய வாய்ப்புகள் வரக்கூடிய நேரமாக இருக்குது. நிறைய பேருக்கு லாட்ரி சீட்டு விழக்கூடிய நேரமாக இருக்குது. சில பேருக்கு ஷேர் மார்க்கெட்டில் சம்பாதிக்கக்கூடிய நேரமாக இருக்குது. ஏன்னா இந்த 24 நாட்கள்னால கொஞ்சம் கவனமாக இருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் இருக்கவங்களாம் நீங்கள் பாட்டு நான் பண்ணுறேன்னு சொல்லி பண்ணிவிட்டு கடைசி நஷ்டத்தை அடையக்கூடாது. நீங்கள் உங்கள் அட்வைசரை கேட்டு செய்யுங்க. அதேமாதிரி உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது, அது தெரிஞ்சுட்டு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த காலகட்டத்தில் வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய நேரம். வீடு, மனை, வாகனம் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் வாங்கினீங்க அப்படின்னா அது நீண்ட காலம் உங்கள் கூட இருக்கும். நீங்கள் லோன் போட்டு வாங்கலாம். லோன் கடந்த காலத்தில் கிடச்சிருக்காது. ஆனால் இந்த காலகட்டத்தில் அந்த லோன் கிடைக்கும். அந்த லோன் கிடச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை ரெகுலராக கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். ரொம்ப முக்கியம் தான். எல்லாருமே இடம் வாங்குறாங்க, வீடு வாங்குறாங்க, ஒரு லோன் போட்டு வாங்குறாங்க. ஆனால் ஏதோ ஒரு காலகட்டத்தில் அதை சமாளிக்க முடியாத ஒரு நிலைமை வருது. ஆனால் இந்த 24 நாட்களை இடம் வாங்குறது, வீடு, வண்டி, வாகனம் வாங்குறது ஒரு சிறப்பான நேரமாக இருக்கும் போது, அதே போல் வீடு கட்டுறது, நீங்கள் ஒரு வீடுக்கு மாறி போகிறது, இதெல்லாம் இந்த 24 நாட்களை பிளான் பண்ணுங்கள். பெருசாக நீங்கள் வந்து 24 நாட்களே எல்லாமே செஞ்சணும் அவசியம் இல்லை. இந்த 24 நாட்கள் அதுக்கான சிந்தனைகளை வைங்க, அது செயல் வடிவமாக வரும். அடுத்த 6 மாதத்துக்குள்ளே நீங்கள் நினச்ச இலக்கை அடையக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக இந்த 24 நாட்கள் இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார பொதுவான பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இந்த குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கு அப்படின்னா சிறப்பான ஒரு ராஜயோகத்தை கண்டிப்பாக கொடுக்க தான் போகுது. அது எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கடகராசியில் பிறந்தவங்களுக்கு சில பேருக்கு வந்து இந்த கேது தசைனால நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. பிரிவினை சார்ந்த விஷயங்கள், உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை. அதே சுக்கிரதசை தான் நடக்குது சார், சுக்கிரதசை எனக்கு ஒன்றுமே நடக்கலை, எனக்கு கடன் தான் பெருசாக வந்துச்சு, இதனால் எனக்கு பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்து நிறைய பிரிவினைகளை சந்தித்தோம்னு சொல்லக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. அதுக்கெல்லாம் காரணம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் கோளாறுகள். அதனால் உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு சில முக்கிய முடிவுகள் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஜாதக பலன் தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா 51 பக்கம் கொண்டு டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.